அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது செந்தமிழர் வலையொலி, நான் செந்தில். இன்று ஒரே ஊடகம், எந்த யூடியூப் சேனலாகட்டும் உள்ள ஊடகமாகட்டும், தினத்தந்தி, புதிய தலைமுறை, இந்திய ஊடகங்களாகட்டும், எல்லாமே கருத்து கணிப்பு என்ற பெயரில் ஒட்டுமொத்த பணத்திற்கு விலை போய் உண்மைக்கு புறம்பாக ஊடக தர்மம் என்று செத்து போய் பணத்திற்கு தன்னுடைய ஊடகத்தை அதிகார வர்க்கத்திற்கும் அரசியல்வாதிகளுக்கும் விலை போய் ஊடக கருத்து திணிப்பை செய்திருக்கிறார்கள். எப்போதும் தேர்தலுக்கு முன்பாக ஒரு கருத்து கணிப்பு, யார் அதிக பெரும்பான்மை என்று, தேர்தல் முடிந்த ஒரு கருத்து கணிப்பு, மீண்டும் இந்த தேசத்தில் யார் அதிகமான இடத்தை பிடித்து மீண்டும் பாரத பிரதமராக ஆகப் போகிறார் என்ற போட்டி கருத்து கணிப்பு என்ற பெயரில் ஒட்டுமொத்த கார்ப்பரேட்டு கம்பெனிகளுக்கும் நாட்டை விற்பவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டை கயவர்களை ஆள்வதற்கும் கருத்து கணிப்பு என்று கருப்பை திணித்து கொண்டிருக்கிற ஊடகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். மக்களை எல்லாம் முட்டாளாக ஆட்டு மந்தல் என்று எண்ணிக்கொண்டு இந்த ஊடகம் வைத்திருப்பவர்கள் பெரும் முதலாளிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் விலை போய் ஊடகத்தை அறம் தோண்டி புதைத்துவிட்டு இங்கே கத்தி எடுத்து குத்துபவன் மட்டுமல்ல கொலகாரன், ஊடகம் என்ற பேரில் கருத்து திணிப்பை செய்து மக்களை கொலை செய்து கொண்டிருக்கிற பொய்யான ஊடகமும் ஒரு கொலைகாரர் தான். ஆகையால் அந்த ஊடகம் வைத்திருப்பவர்கள் நல்லதை உண்மையை பேசுங்கள். மாபெரும் இந்த தேசத்தின் தூண்களாக இருப்பது ஒரு ஊடக மாபெரும் அந்த தூண், அந்த தூணெல்லாம் உடைந்து பல ஆண்டுகள் போய் இப்போது தூண் இல்லாமல் பணத்திற்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கைக்கூலியாக மாறி நிற்கிற இந்த ஊடகங்கள், தயவு செய்து மக்களை முட்டாளாக்காதீங்க. கருத்து திணிப்பை உண்மையாக சொல்லுங்க. இங்கே பணம் 2000 கொடுத்தவன் ஜெயிக்கிறான், 1000 ரூபா கொடுத்தவன் ரெண்டாம் இடம், எதுவுமே நேர்மையாக ஜெயிக்கிறவன் மூன்றாம் இடம். ஆனால் உண்மையாக நிற்பவன் தான் சிறந்த வீரன், சிறந்த அரசியல் தலைவன். ஆனால் பணத்தை கொடுத்து அதிகாரம் வைத்து மக்களை மந்தை ஆடுகளாக வாக்கு பறித்து மீண்டும் வெல்லுவான், இவர்தான் வெல்லுவார், அவர்தான் வெல்லுவார், இவர் பின் செல்லுகிறார், அவர் முன் செல்லுகிறார், இவர் அதிகமான சீட்டு பெறுவார், இவர் கம்மி சீட்டு பெறுவார், உண்மையாக களத்தில் நிற்பவன் காட்டுவதே கிடையாது. என்ன ஐயா ஊடகம், உங்க ஊடகம்? ஊடக தர்மம் செத்து போய் பல ஆண்டுகளாயுது இந்த தேசத்தில். ஊடகம் என்ற பெயரில் கார்பரேட்டு கம்பெனிகளுக்கு விலை போய் எல்லாம் பணம் துட்டு மணி என்ற விலை போன ஊடகங்களாக இருப்பது வேதனை அளிக்கிறது. மக்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல, வாக்கு செலுத்தியவர்கள் முட்டாள்கள் அல்ல. ஜூன் 4ஆம் தேதி இந்திய தேசத்தின் தலையத்தை மாற்றும். மீண்டும் மீண்டும் இந்த நாட்டை நாசமாக செய்தவர்களுக்கும், மண்வள விற்பவர்களுக்கு, கனிம வளத்தை விற்பவனுக்கும், வாக்குக்கு பணம் கொடுத்து வாக்கை பறிப்பவனுக்கும் வாக்கு செலுத்திருக்க மாட்டார்கள் மக்கள். 10 ஆண்டுகள் பெரும் துன்பத்தையும் துயரத்தையும் இந்திய தேசம் பிஜேபி அரசில் சந்தித்திருக்கிறது. பல உரிமைகளை விற்று கொண்டிருக்கிறோம். சரியான வேலை வாய்ப்பு இல்லை. இந்திய தேசம் மிக பொருளாதாரத்தில் பின்னடை போயிருக்கிறது. எங்க பார்த்தாலும் இன படுகொலை. இந்திய தேசம் மிக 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 நாம் பின்னோக்கி சென்றிருக்கிறது. உலக தரத்தில் இருந்த நாடு இன்று தரத்தில் இல்லாமல் இருக்கிறது.
பெரும் பின்னடைவில் இந்தியா இருக்கிறது. காரணம், சரியான தொலைநோக்கு பார்வை இல்லாமல் ஆளக்கூடிய இந்திய தேசத்தை ஆளக்கூடிய கட்சி ஆட்சியாளர்கள் தான். இதையெல்லாம் மாற வேண்டும், மாற்ற வேண்டும். இந்த தேசம் 18வது முறை நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறது. ஒரு மாற்றம் ஜூன் 4ஆம் தேதி இந்தியா முழுக்க அது பரவும், வெற்றி பெறும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஒரு ஜனநாயக சாமானியனாக, ஒரு மக்களாக இந்த இந்திய தேசம் நல்லவர்களுக்கு வெல்ல வேண்டும், அதிகாரத்திற்கு வர வேண்டும். மீண்டும் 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 நாட்டை விற்பவர்களுக்கு, மண்ணை விற்பவர்களுக்கு, மலையை விற்பவர்களுக்கு, ஒட்டுமொத்த தேசத்தை அழிப்பவர்களுக்கு வாக்கு செலுத்தி எந்த பயனும் அல்ல. வாக்குக்கு பணம் வாங்கி செலுத்தினால் அது கடமையாக எண்ணிக்கொண்டிருக்கிற என் மக்களே, இந்த தேசத்தை விற்பவர்களுக்கு நீங்கள் துணை போகிறீர்கள். இந்த ஜூன் 4ஆம் தேதி இந்திய தேசம் முழுக்க ஒரு மாற்று புரட்சி வெடிக்கும் என்பது மாற்று கருத்தல்ல. பணம் கொடுத்து அரசில் நின்றவர்களுக்கும், கூட்டணி கொள்கையை சாகடித்து கூட்டணி வைத்து தேர்தலில் நின்றவர்களுக்கும், உண்மையாக நேர்மையாக மண்ணின் மக்களின் விடுதலைக்காக களத்தில் நின்ற கட்சிகளுக்கும் உண்மையிலே நான் தலைவணங்குகிறேன். பணம் கொடுத்தவனை விட, அதிகாரத்தில் நிற்பவனை விட எளிமை பிள்ளைகளாக மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி எம் விடுதலைக்காக, மண்ணின் உரிமைக்காக, மலத்தின் உரிமைக்காக போராடுகிற கட்சிகளே போற்றுவதற்குரியது. காரணம், ஜனநாயக படுகொலை செய்கிற இந்த ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் நேர்மையோடு ஜனநாயகத்தை பாதுகாக்க, இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற ஜனநாயகத்தை மீட்டெடுக்க களத்திலே நேர்மையோடு சந்தித்த கட்சிகள் இந்த முறை ஒரு மாற்றத்தை மக்கள் தந்திருப்பார்கள். உண்மையிலே ஜூன் 4 ஒரு வரலாற்று புரட்சி மாற்றம் தொடக்கமாக அமையும். எல்லோரும் காத்திருப்போம். நல்லாட்சி மலர. நன்றி, வணக்கம்.